கடந்த வருஷம் மஞ்சுமல் பாய்ஸ்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. அது ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தான் நமக்கு குணா கேவோட இன்னொரு முகம் கிடைச்சது. குணா கேவில் 2009 சுபாஷுங்கிற ஒரு பையன் 200 அடி பள்ளத்தில் மாட்டி அவர் எப்படி உயிரோட மீட்டாங்கங்கிறத பார்த்தோம். அதுக்கப்புறத்துல இருந்தே அந்த குகையோட அந்த ஹிஸ்ட்ரி, அதை ஏன் டெவில்ஸ் கிச்சன் கூப்பிட்றாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதில் இருந்து மர்மமாக இருந்தது. அதனால் பல உயிர்களும் போயிருக்கு அந்த குணா கேவில். அதனாலேயே அதை பாதி சீல் பண்ணிட்டாங்க. ஆனால் இதே மாதிரி கேவ் ஆக்சிடென்ட்ஸ் வந்து உலகத்தை மூலமாக நிறைய நடந்திருக்கு. சில பேர் இதை வந்து ஒரு அட்வென்ச்சரஸாக பண்ணுறது உண்டு. இவங்களை கேவ் க்ராலர்ஸ் இல்லைன்னா கேவ் எக்ஸ்ப்ளோரர்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி குகையில், அதாவது ரொம்ப இறுக்கமான ஒரு இடத்துல ஒரு 10, 15 இல்லை 20 இன்ச் உள்ள ஒரு ஒரு டனல் மாதிரி இருக்கிற குகையில் நுழைஞ்சு ஆராய்ச்சி பண்ணுறதுலாம் அவங்களுக்கு வந்து ஒரு த்ரில் மாதிரி இருக்கிற ஒரு அட்வென்ச்சர் சீக்கர்ஸ்னே சொல்லலாம். இவங்களாம் வந்து ஒரு முட்டாள்தனத்தோட ஒரு எல்லையில் இருக்கிறவங்க அப்படின்னே சொல்கிறேன். அப்படி ஒரு நபர் வந்து இதில் எக்ஸ்ப்ளோர் பண்ணி ரொம்ப மோசமான ஒரு உதாரணமாக மாறினதை நம்ம பார்க்குறோம். நம்ம பார்க்க போகிறது nutty putty cave incidents. அதாவது யூட்டா, அமெரிக்காவில் இருக்க ஒரு முக்கியமான ஒரு ஸ்டேட்டான யூட்டாவில் யூட்டா லேக்குன்னு இருக்குது. அதோட மேற்கு பகுதியில் ஒரு ஹைட்ரோ தெர்மல் கேவ் இருக்குது. அது பேர் தான் nutty putty. John Edward Jones, 26 வயசுக்குள்ள இந்த நபர், இவரும் இவரோட தம்பி, இவரோட அப்பா, இவங்க எல்லாருக்கும் ஹாபி பார்த்தீங்கன்னா வந்து கேவ் கிராலிங் தான். எந்த ஒரு கேவ்ஸ் பார்த்தாலுமே வந்து முக்கியமாக, அதாவது ஆளே போக முடியாத அளவுக்கு இருக்கிற கேவ்ஸ் வந்து கிரால் பண்ணுறது தான் வந்து இவங்களோட ஹாபியாகவே இருந்திருக்கு. நிறைய இடத்துல வந்து இவரோட அப்பா தான் இந்த வந்து அவர் தூண்டியிருக்காங்க. இவரோட தம்பியோட இவர் வந்து நிறைய கேவ்ஸ் இந்த மாதிரி கிரால் பண்ணியிருக்காரு. அப்படி இவங்க அந்த நட்டிப்புட்டி கேவுக்கு போகலான்னு முடிவு எடுக்கிறாங்க. இது எப்போ நடக்குதுன்னா வந்து 25 நவம்பர் 2009 இவங்க வந்து இந்த கேவுக்குள்ளே போகிறாங்க. இந்த கேவோட மேப்பை வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு அவங்க அந்த கேவுக்குள்ளே போகிறாங்க. கிட்டத்தட்ட 400 அடி வரைக்கும் போயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஜானுக்கு வந்து என்ன ஒன்று தெரியுதுன்னா, இந்த கேவ் பகுதியில் ஒரு வித்தியாசமானதை ஒன்று கவனிக்கிறாரு, ஒரு ஹோல் மாதிரி. அதில் திரும்பலாம், அது மூலமாக நம்ம கேவ்லேருந்து அந்த டைரக்ஷனை மாற்றலாங்கிறது போகிறாங்க. நான் சொல்கிறது வந்து ஏன் அவங்க அப்படியே திரும்பலாம் நீங்கள் யோசிச்சிருக்காங்க. நான் சொல்கிறது வந்து ஒரு 20 இல்லை 22 இன்ச் அந்த அளவுக்கு தான் வந்து நீளமே இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்து நம்மளால் வந்து கன்ஸ்ட்ரெயினாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம். உதாரணமாக கிளாஸ்ட்ரோஃபோபிக் உள்ளவங்களால இந்த கேவுக்குள்ளே இந்த மாதிரி விஷயத்த வந்து பண்ணவே முடியாது. அதுக்கப்புறம் ஜான் என்ன யோசிக்கிறாருன்னா, சரி ஓகே அந்த இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம், அது மேப்பில் கூட இல்லைன்னு நினச்சி அந்த இடத்துக்குள்ளே போகிறாரு. அது எப்படி ஒரு இடம்னா கிட்டத்தட்ட 4லேருந்து 5 அடி ஆழமும் 70 டிகிரி ஒரு சரிவுலையும் இருக்கிறதுனால அதுக்குள்ளே போகிறாரு. உள்ளே போகும்போது அவரோட மூச்சை நல்லா வெளில இழுத்து நல்லா அவரோட செஸ்ட்டை சுருக்கிக்கிட்டு உள்ளே போகிறனால ரொம்ப ஈஸியாக நுழைஞ்சிடறாரு. அதுக்கப்புறம் அவரால் வெளியில் வர முடியலை. அந்த கிராவிட்டினால அந்த அந்த ஒரு இன்க்ளைன் டிக்ளைனில் வந்து மாட்டிக்கிறாரு.
இதை முதல்ல வந்து அவர் தம்பிக்கிட்ட சொல்கிறாரு. தம்பியை வந்து அந்த இடத்துக்கு வராரு. பார்த்தா அண்ணாவோட கால் மட்டும்தான் தெரியுது, அவரோட ஷூ. ஆனால் தம்பிக்கு என்ன ஒன்று யோசனைனா, ஏற்கனவே சின்ன வயசில் அவரோட அப்பா இதே மாதிரி மாட்டியிருந்ததாகவும் அவங்கள ரொம்ப போராடி மீட்டதாகவும் அதே மாதிரி இப்போ ஒரு அட்வென்ச்சரான இடத்துல அண்ணா இருக்காருன்னு நினச்சிக்கிட்டாங்க. பட் அவர்கிட்ட போய் அதை அவரை ஹெல்ப் பண்ண ஜானை வந்து ஹெல்ப் பண்ணுற முயற்சி பண்ணுறாரு. ஆனால் அவரால் முடியலை. அதுக்கப்புறம் தான் புரிய வருது அவர் உண்மையிலேயே மாட்டிக்கிட்டாருன்னு. அதுக்கப்புறம் அவங்களோட எமர்ஜென்சி நம்பரான 911க்கு கால் பண்ணுறாங்க. 911 வருது, ஹெல்ப்லைன். அவங்க வந்து ஒரு கேவ் எக்ஸ்பர்ட்ஸோடு தான் வராங்க. அவங்க வந்து இந்த இடத்த ஆராய்ச்சி பண்ணி இங்கே எப்படி அவங்க வந்து அந்த ஆப்ரேஷனை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணலான்னு யோசிக்கிறாங்க. புள்ளி சிஸ்டம்ஸ் இல்லைனா இன்னொரு மிகப்பெரிய சேலஞ்ச் என்னென்னா, அவங்களால நிறைய எக்யூப்மெண்ட்ஸை வந்து அவ்வளோ ஆழத்துக்கு எடுத்துகிட்டு போக முடியாது. அதனால அவங்களுக்கு கையில் கிடைக்கிற ஒரு சில எக்யூப்மெண்ட்ஸ், புள்ளிஸ், அப்புறம் வந்து நிறைய ரோப்ஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆனால் இங்கே அந்த பாறைகளோட ஃப்ரிக்ஷன்னால அந்த ரோப்ஸ் எல்லாத்தையும் வந்து அவங்களால ஈஸியாக புல் பண்ணி வெளியில் எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதே மாதிரி புள்ளிஸை வந்து ஆங்கர் பண்ணுறதுக்கு நிறைய இடத்துல வந்து பாறைகள் ரொம்ப ஹார்டாக இருக்கிறனால அதை ட்ரில் போட்டு பண்ணுறது ரொம்ப கடினமாக இருக்கும். அப்படி பண்ணியிருந்தா கூட ஒரு சில இடத்துல ஆங்கர்ஸ்லாம் வந்து ரொம்ப வீக்காகவும் இருந்தது. அதனால புள்ளி நிற்கவும் இல்லை. நிறைய நபர்களால் உள்ளே போக முடியாதனாலையும் மேன் பவர் குறைவாக இருந்தனாலையும் அவரோட அந்த வெளியில் எடுக்கிற அந்த மிஷின் வந்து ரொம்ப ரொம்ப தாமதமாயிட்டு இருக்கு. இது நடந்து 4 மணி நேரம் ஆகுது. 4 மணி நேரம் அப்புறம் 6 மணி நேரம் ஆகுது. ஒரு சராசரி மனுஷன் தலைகீழாக இருந்தார்னா அவரோட அந்த ஹார்ட் வந்து பிளட்டை வந்து முழுக்க அந்த பாடியால் பம்ப் பண்ண முடியாது. ஏன்னா நம்மளோட பாடியும் கிராவிட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் வேலை செய்யும் உதாரணம். ஸோ அதனால் வந்து அவரோட அந்த பிளட்டு பாடி வந்து பிளட்டை பம்ப் பண்ண முடியாமல் ரொம்ப ரொம்ப மோசமான நிலைக்கு போகிறாரு. ஒரு 8 மணி நேரம் கழித்து அவர்கிட்ட இருந்து பேச்சே வரதில்லை. அதுக்கப்புறமும் வந்து அந்த ஆப்ரேஷன் கண்டினியூ பண்ணுறாங்க. பட் ஒரு கட்டத்தில் அந்த 25th November mid நைட்டில் அவங்க உறுதிப்படுத்துகிறாங்க ஜான் எட்வர்ட்ஸ் ஜோன் இறந்துடுறாங்கிறத. ஸோ ரொம்ப ரொம்ப ட்ராஜடிக்காக முடிஞ்ச அந்த இன்சிடெண்ட். கடைசி வரைக்கும் அவரோட பாடியை கூட எடுக்க முடியல. ஸோ அவர் பாடியை அந்த நட்டி புட்டி கேவிலே வச்சு அவர் பாடியோடய அந்த கேவை சீல் பண்ணிடுறாங்க. 2009 அந்த 26th நவம்பர்லேருந்து அந்த இன்சிடெண்ட்லேருந்து அந்த கேவ் இது வரைக்கும் பப்ளிக் வந்து திறக்கவே இல்லை. ஸோ இன்னை வரைக்கும் அவரோட அந்த மெமோரியல் பிளேஸ் அங்கே தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறவங்கள வந்து எதுக்கு பண்ணுறாங்கிறத நம்ம கேள்விகளை எடுக்கணும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.